சிவாய நம. முதலாவது சிவதர்மமான சர்க்குரு வழிபாடு என்பதனை சிந்திக்கும் நோக்கில் பகுதி நான்கு. முந்தைய காணொளியில் விசேட தீட்சையின் சிறப்பு அம்சங்களை சிந்தித்தோம். இக்காணொளியில் மூலம் யோக நெறியில் சத்யோ நிர்வாண தீட்சையின் சிறப்பு அம்சங்களை சிந்திப்போம். அகவழிபாடு என்னும் கிரியையில் யோகமுறை. அருள் கல்வி கற்கும் மாணவன் தனக்கு அளிக்கப்பட்ட தீட்சை முறைகளை பின்பற்றியவாறு சிவ வழிபாட்டினை செம்மையாகவும் மெய் அன்புடனும் சிரத்தையுடனும் செய்து வரும் வகையில் தனது ஆத்மார்த்த பூஜையில் அனுதினமும் நிகழ்விக்கும் சிவபூஜையினை நிறைவு செய்யும் தருணத்தில் மாணவனது மனம் பக்தி உணர்வில் லயித்து ஒருவித தன் நிறைவு நிலையை எய்தும். அப்பொழுது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் அந்த கரணங்கள் ஒடுங்கி ஓர் ஆனந்த நிலையில் ஆன்மா சில நிமிட நேரம் மட்டும் மூழ்கி இருக்கும். பின்பு இயல்பு நிலையை அடையும். இதுவே கிரியையில் யோகம் ஆகும். இவ் அருள் உணர்வை மாணிக்கவாசகர் பெருமான் மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி செயசெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டுகொள்ளேன் என்று இவ் அருள் உணர்வை திருவாசக பாடல் மூலம் விளக்குகின்றார். யோகத்தின் விரிவுதனை திருமூலர் திருமந்திரத்தில் அஷ்டாங்க யோ யோகம் என்று விவரிக்கின்றார். பொதுவாக யோகம் என்றால் ஒன்றுதல் எனப் பொருள்படும். ஆன்மா எதனோடு ஒன்றுகின்றதோ அதன் வண்ணமாகும் தன்மை உடையது. அத்தகு தன்மையில் நமது வாழ்க்கையில் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒன்றி இருப்பது, ஒன்றி செய்வது கர்ம யோகம் ஆகும். தெய்வ வழிபாடுகளில் ஒன்றி இருப்பது பக்தி யோகம் எனவும், பொழுதுபோக்கு அம்சங்களில் ஒன்று இருப்பது அவயோகம் என்றும் பலவாறு யோகங்கள் விரியும்.
இவ்வகை யோகங்கள் ஆன்மா முன்னேற்றம் தனை அடைய விடாமல் பிறவி சுழற்சிதனை அடைவிக்கும். ஆகவே யோகங்களில் உன்னதமானது சிவயோகமாகும். அத்தகு சிவயோகம் என்பது சிவத்தின் மீது பேரன்பு பூண்டு சிவத்தோடு ஒன்றி இருப்பதே சிவயோகம் ஆகும். யோக முறைகளை பயில்வது புற வழிபாட்டில் இருந்து அக வழிபாட்டிற்கு செல்லும் நுழைவாயிலாக அமையும். அத்தகு சிவயோகம் இரண்டு அங்கங்களாக உள்ளன. அவை ஆதார யோகம் என்றும் மற்றொன்று நிராதார யோகம் என்பனவாகும். ஆதார யோகம் என்பது மூலாதாரம் முதல் ஆஞ்ஞா வரை ஒன்றியிருக்கும் யோகம் தன்னை ஆதார யோகம் எனவும், நிராதார யோகம் என்பது தலையின் உச்சிக்கு மேல் பிரம்மரந்திரம் தன்னை கடந்து பராபர வெளியில் ஏகாந்தமாய் லயித்திருக்கும் யோகம் தன்னை நிராதார யோகம் எனவும் இயம்பப்படும். யோக நெறியில் சத்தியோ நிர்வாண தீட்சை என்பது நன்கு பக்குவப்பட்ட ஆன்மாவிற்கு சிவயோகம் சித்தித்த சிவயோகியர் என்னும் மகா குருவானவர் அளிக்கப்படும் தீட்சை முறையாகும். இது சொல்லால் செயலால் கற்பிக்கப்படுவது இன்றி மகாகுருவின் திருநோக்கால் செய்விப்பது. பக்குவ நிலை அடைந்த மாணவனது மும்மலங்களை நீக்கும் பொருட்டு முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து ஆறு அத்துவாக்களை அத்துவா சுத்தி செய்து கன்மங்களை நீக்கி மாயையும் ஆணவத்தையும் அறவே நீக்கி அப்பொழுதே திரோதான சக்தியையும் அருட்சக்தியாக மாற்றி ஞானத்தை வழங்கி அக்கணமே இறைவனின் திருவடியில் ஆன்மா ஒன்றி திளைத்திருக்கும்படியான மகத்தான செயலை செய்விப்பார் சிவயோக கிரியா குரு ஆனவர்.
அத்தகைய அரிய நிகழ்வுதனை சந்தான குரவர்களில் ஒருவரான உமாபதி சிவம் அவர்களின் வரலாற்று நிகழ்வில் இருந்து அறிவோமாக. சிவாய நம.